வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று வடக்கு நோக்கி, யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை மேற்கொண்டு அங்கு அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்த நிகழ்வுகள் தொடர்பாகவும், உதயன் கம்மன்பில அவர்கள் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முன்பிணை கோரி தாக்கல் செய்த மனு தொடர்பாகவும், ஹிக்கடுவில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு பற்றிய தகவல்களையும் இந்த காணொளியில் வழங்க இருக்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொளிக்குள் செல்லலாம் வாருங்கள். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வடக்கு நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு அவர் யாழ்ப்பாணத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அந்த வகையில் முதல் கட்டமாக அவர் யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியிலே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றுக்கு அடிக்கல் நாட்டும் வைபவத்தில் கலந்து கொண்டார். இந்த கிரிக்கெட் மைதானத்தில் 40,000 பேருக்கு கிட்ட ஒரு தடவையிலே இருந்து பார்க்கக்கூடிய வசதிகளை கொண்ட ஒரு மைதானமாக அமைக்கப்பட உள்ளதாகவும், இதற்கான நிதியை எங்களுடைய இலங்கை கிரிக்கெட் வாரியமும் இலங்கை அரசாங்கமும் அதற்கான முழு செலவுகளையும் பொறுப்பேற்று கொள்கின்றது. இந்த குறிப்பிட்ட பணிகள், கட்டுமான பணிகள் 3 வருடங்களுக்குள் நிறைவு பெற்றுவிடும் என்றும், 3 வருடங்களின் பின்னர் இங்கே சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டுகள் நடைபெறும் என்றும் ஜனாதிபதி அவர்கள் இன்று தெரிவித்திருந்தார். இங்கு மிக முக்கியமான விடயமாக அவதானிக்கப்பட்ட ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இன்று ஜனாதிபதி அவர்கள் அடிக்கல் நாட்டிய போதும் அந்த அடிக்கல் நாட்டும் வைபவத்தில் இருந்த நினைவு பலகையில் ஒரு ஜனாதிபதியினால் ஆரம்பிக்கப்பட்டது என்றுதான் அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததே தவிர ஜனாதிபதியின் பெயர் அதில் குறிப்பிடப்படவில்லை. இது எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு முன்மாதிரியான அரசியல் எடுத்துக்காட்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இலங்கை அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக ஜனாதிபதி அவர்கள் மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாவது கட்ட அபிவிருத்தி பணிகளை இன்று ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். இங்கு இந்த அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிக்கும் வைபவத்தில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரனும் யாழ் மாவட்ட அரச அதிபர் வேதநாயகம் அவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த குறிப்பிட்ட ஒரு ப்ரொஜெக்டுக்கு 300 மில்லியன் ரூபாவை அரசு ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. இங்கு ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு ஒரு வாக்குறுதி ஒன்றையும் வழங்கியிருந்தார். அது என்னென்று சொன்னால், யாழ்ப்பாண மக்கள் எதிர்நோக்குகின்ற காணி பிரச்சனைகளுக்கு மிக விரைவில் தீர்வு காணப்படும் என்று ஒரு உறுதியை வழங்கியிருந்தார். யுத்த காலத்தில் மக்களுடைய காணியிலே இராணுவத்தினர் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் இப்போது அந்த தேவை கிடையாது என்றும் ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்திருந்தார். ஏனென்று சொன்னால், எதிர்காலத்திலே இந்த நாட்டு மக்கள் என்ற ரீதியிலே இன பேதமின்றி மத பேதமின்றி எல்லோரையும் சமத்துவமாக நடத்தும் ஒரு அரசின் கீழ் எல்லா மக்களை ஒன்றிணைத்து பயணிக்க இந்த அரசு முற்படுவதால் இனி ஒரு யுத்தம் இடம்பெறும் என்ற கேள்விக்கே இடமில்லை என்றும், அதனால் இனி தேவையில்லாத பகுதிகளில் இருந்து இராணுவத்தினர் எடுக்கப்படுவார்கள் என்றும், அந்த இடங்கள் யார் யாருக்கு சொந்தமானதோ அந்த மக்களுக்கு அது மீள கையளிக்கப்படும் என்பதையும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட தவறவில்லை. இந்த நிகழ்வை அடுத்து ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாண கச்சேரி தொகுதியிலே கடவுச்சீட்டுக்களை வழங்கும் ஒரு அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த அலுவலக திறப்பு விழாவிலே காணப்பட்ட கல்வெட்டிலும் கூட ஜனாதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது என்றுதான் தெரிவிக்கப்பட்டதே ஒழிய அவருடைய பெயர் அந்த இடத்தில் தெரிவிக்கப்படவில்லை அல்லது கல்வெட்டுக்களில் பொறிக்கப்படவில்லை. இது எல்லோராலும் அவதானிக்கப்பட்ட ஒரு முக்கிய மாற்றமாக கருதப்படுகின்றது. இனி வடமாகாண மக்கள் கடவுச்சீட்டை பெறும் நோக்குடன் கொழும்புக்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இனி அவர்கள் தங்களுடைய தேவைகளை இங்கேயே கடவுச்சீட்டை பெறும் தேவைகளை யாழ்ப்பாணத்திலேயே நிறைவு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த அலுவலகத்தில் ஒரு நாளைக்கு 250 கடவுச்சீட்டுக்களை வழங்கக்கூடிய திறனை இந்த அலுவலகம் கொண்டுள்ளது. அடுத்ததாக நாங்கள் உதயன் கம்மன்பில அவர்களின் செய்தியை பார்ப்போம். உதயன் கம்மன்பில அவர்கள் தற்போது தாய்லாந்திலே இருக்கின்றார். தாய்லாந்திலே இருந்தபடியே அவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே அவர் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். அந்த மனுவிலே தன்னுடைய சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கை விதிகளின் கீழ் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில அவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்திருக்கின்றார். நான் முந்தைய காணொளியில் உங்களுக்கு இந்த தகவலை தெரிவித்திருந்தேன். உதயன் கம்மன்பில அவர்கள் இன குரோதத்தை ஏற்படுத்தும் வகையிலே வெறுக்கத்தக்க பேச்சுக்களை பேசியிருந்த காரணத்தினால் அவரை ICCPR சட்ட கோவையின் கீழ் அவரை கைது செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக தெரிவித்திருந்தேன். அதனால் அவர் இப்பொழுது இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவர் தாய்லாந்திலிருந்து வரும்போது அவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் அவர் அங்கு இருந்து கொண்டே இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார். இன்று ஹிக்கடுவையிலே இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பந்தமாக பார்ப்போம். ஹிக்கடுவ மல்வென பகுதியிலே இன்று நடந்த ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே ஒருவர் படுகாயமடைந்தார். அவர் படுகாயமடைந்த நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டார். இவரை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் சுட்டுவிட்டு சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் போலீசார் மேற்கொண்ட சோதனைகளின் போது இந்த சூட்டுச் சம்பவத்தில் தொடர்புடைய நபர் துப்பாக்கியுடன் இன்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த செய்தி கண்ணோட்டத்தின் இறுதியில் நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் விடுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இலங்கையானது நாலாபுறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு. ஆனால் இலங்கை கருவாடு மற்றும் டின்மீன் போன்ற பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்றது. இதனால் பெரும் அந்நிய செலாவணி நாட்டை விட்டு வெளியில் செல்கின்றது. இதை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி அவர்கள் கடற்தொழிலாளர்களை ஊக்குவித்து டின்மீன் உற்பத்தி செய்வதை, அதாவது உலக தரம் வாய்ந்த டின்மீன்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளை நிறுவுவதும், கருவாடு போன்ற பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளை நிறுவுவதும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஜனாதிபதி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இதன் மூலம் நாங்கள் உற்பத்தி செய்யப்படும் கருவாட்டையும் உற்பத்தி செய்யப்படும் டின்மீன் போன்ற பொருட்களையும் வெளிநாடுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்து பெரும் அளவான அந்நிய செலாவணியை சம்பாதிக்கலாம். அதேவேளை தற்போது நாங்கள் இறக்குமதி செய்வதற்காக செலவிடும் அந்நிய செலாவணியை நாங்கள் மீதப்படுத்தலாம் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.